குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே பதினஞ்சு டிக்கெட் இருபது டிக்கெட் தான் அப்படின்றாங்க. அஞ்சாறு நாள் தேட்டர் ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதுக்கு நன்றி சொல்ற விதமாக நாங்கள் அங்கே வந்திருக்கோம். கூடுதலாக போய் மக்கள்கிட்ட பயங்கரமாக போய் இது இன்னைக்கு ம மக்கள் போய் சேர்ந்துருக்கு, மக்கள் கொண்டாடுறாங்க. அது இந்த மாதிரி ஒரு குடும்ப உறவு சார்ந்த படம் இப்படி ஒரு படம் வேணும் இல்லைங்களா? ஆக்ஷன் படமே எல்லாமே கண்டிப்பாக படம். மூணாவது படம் இப்படி ஒரு படம் இருந்தால் நல்லாயிருக்கும், உறவு சார்ந்த படம் எமோஷ்னலாக சென்டிமெண்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சது. ஸோ இயக்குனருக்கும் ரொம்ப பிடிச்சி போய் அந்த படம் பண்ணது. இன்னைக்கு இது மக்கள் மத்தியில் இப்படியும் படம் வருஷம் வருஷம் ஒரு படம் கொடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றி.
இல்ல, அது என்னன்னா எனக்கு சொல்லுவாங்கல்ல, காமெடி படம் பயங்கரமா போய் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அந்த மாதிரி இதுல எல்லாமே மைண்ட் செட் ஆயிட்டாங்க. இந்த படம் போனா இமோஷனா இருக்குங்கிறது வரவே ரெடி ஆகி வராங்க. அவங்க ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா இந்த படத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷமா, ஆஹ் நீங்க அழுகிறதுன்னு சொன்னீங்களே, அது ரொம்ப சந்தோஷமா அழுதுட்டு போறாங்க. ஆஹ் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த படம் எதுக்காக எடுக்கப்பட்டதோ, இந்த படம் முடிச்சுட்டு ஒவ்வொருத்தரையும் அண்ணன்ட்ட பேசுறவங்களும் என்கிட்ட பேசுறவங்களும், நான் எங்க அக்கா கிட்ட பேசல, என் தம்பி கிட்ட பேசல, எங்க அம்மா கிட்ட பேசல, எல்லா உறவுகள்ட்டையும் யார் யார்கிட்டலாம் பேசாம இருக்காங்களோ அவங்க அவங்கள்ட்ட நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்றது எல்லாரோட இமோஷனை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரியான ஒரு கேரக்டராகவும் அது இருக்கிறதுனால எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனா அண்ணன் சொன்ன மாதிரி பத்து டிக்கெட் பதினஞ்சு டிக்கெட்டு எல்லாம் ஒன்னா குடும்பமா ஆட்டோல ஏறுறப்போ போறப்போ நிறைய இடங்கள்ல இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி இருக்கு. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த அன்புக்கு ரொம்ப நன்றி.
இன்னொன்று சாரி, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்ல நல்ல காமெடி இருக்குது படத்தில். ஒரு ஃபேமிலி ஃபேமிலியாக நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்குது. செகண்ட் ஹாஃப்ல அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் எமோஷனல் இருக்குது. இந்த படத்தோட வெற்றி என்ன ஒரே வார்த்தைடா, இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்குறப்ப இந்த படத்தை பார்த்து மக்கள் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ தம்பி சொன்ன மாதிரி எங்கள் அக்கா கிட்ட உடனே நான் பேசினேன், எங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன், சூரி மாமா எனக்கு மாமா சமீபத்துலேயே நான் மாமா மிஸ் பண்ணிட்டேன், நான் உங்களை மாமான்னு கூப்பிடலாமா, இப்படி அவங்கவுங்க குடும்பத்தை நடந்த பூரா அந்த படத்தை கனெக்ட் பண்ணி வெளியில வந்து பேசுறாங்க இல்லையா, அதுதான் இந்த படத்தோட வெற்றி. ரசிகர்களுக்குள்ள இப்போ அடுத்த படம் அந்த மாதிரிலாம் எந்த இது இன்னும் இல்லை. அடுத்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எமோஷ்னல் அண்ட் ஒரு ஆக்ஷன் படமா இருக்கும் மண்டாடி. உங்களை மாதிரி கூட்டு குடும்பத்துக்கு தானே படம். அண்ணே போனால் தம்பி கூப்பிட மாட்டார். ஆமா தம்பி சொல்லியிருக்காரு, அண்ணே அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றாரு தான் ரெண்டு பேருக்கு சரிசமமா நல்ல ஒரு கதை அமைஞ்சாதானே பண்ணணும் அப்படின்றாரு. கண்டிப்பா அப்படி ஒரு கதை அமைஞ்சா பண்ணுவோம். ஆமா அதிகமா காமெடி என்ன இருக்கப்ப நம்ம ஒர்க்கை நல்லா பண்ணி நம்ம ஒர்க்கை சரியா பண்ணிட்டு போயிடுவோம். படம் வெற்றி அடைய கூடுதல் நம்ம ஊர்ல இந்த சரியா பண்ணணும்னு நினைப்போம், அவ்வளவுதான். மற்ற விஷயத்தை நம்ம தலையிட முடியாது. ஒரு கதை நாயகனா இருக்கிறப்ப ஒரு டோட்டல் படத்தோட பொறுப்பு நமக்கு இருக்கு. அன்பு தம்பி ஒன்னே தான் சொன்னேன், அன்பு தம்பி எல்லாருக்கும் சொல்றேன், அவங்க குடும்பத்தை பார்த்து அவங்க வேலையை பார்த்து குடும்பம் நல்லா இருந்தா அவன் நல்லா இருக்கும். குடும்பத்தை பார்க்கணும். அப்ப வந்து மற்ற எல்லாம் சினிமாவை கொண்டாடுங்க, கொண்டாடுங்க, நிறைய விஷயங்கள் கொண்டாடுங்க.